ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, லோடு இறக்கிட்டு செஸ்தானில் லோடு இருக்குன்னு சொன்னாங்க. இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த லோடு ஏற்றுற இடம் எப்படி இருக்கும்னு தெரியல. லோடு என்ன லோடு சொன்னாங்க அப்படின்னா புண்ணாக்கு லோடு. பக்கமாக போயிட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தான் இருக்குது. நான் பேசிகிட்டே போனேன். மாமா சொன்னாங்க சீக்கிரமாக போனால் ஏற்றிட்டா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மெதுவாக தான் போனோம். அங்கே போய் என்ன பண்ணோன்னா, ரெண்டு பேரும் ஆங்கில் மா ஆங்கில் வந்து தூக்கி மாட்டினா தான் ஏற்ற முடியும்னு சொன்னாங்க, லோடு ஏற்ற முடியும்னு. அதனால் நானும் வரேன் மாமான்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், நீ சாப்பாடு செய்ய, நான் ஒழுங்காவே மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள தூக்கி விட சொல்லி போல்டு நட்டு போட்டுட்டு இருந்தார். நான் சமைச்சிட்டு இருந்தேன். சமைச்சிட்டு அப்புறம் லோடு ஏற்ற விட்டுறலான்னு சொல்லிட்டு நான் சமைச்சு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு
அம்மா சாப்பிடுங்க.
என்ன வெறும் குழம்பு மட்டும் வச்சிருக்கிற?
ஏன் குழம்பு மட்டும் சாப்பிட மாட்டீங்களா?
ஓ, பொங்கலா?
ம்.
Super super.
எப்படி இருக்கு பொங்கல் பார்த்து?
அருமையாக இருக்குது.
போதுமா? ரெண்டு தம்பி.
ஆ, போதும் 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 போதும். என்ன நெய் வாசம் கப்ப கப்பங்குது.
ஆமா, இது என்ன இந்த ஊர் நெய் எப்படி குஜராத்தில் சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் போய் நெய் அதிகம் விலை, இங்கே கொஞ்சம் விலை கம்மி தான். அதனால தான் வாங்கி நிறைய ஊற்றிருக்கேன். ஓகேவா?
Okay okay.
எப்படி இருக்கு?
ம், சூப்பர்.
ரோடு ஏற்றிட்டு இருக்காங்களா?
ம்,
என்ன இருக்கு மாமா லோடு ஏற்றும் போது?
புண்ணாக்கு தான் ஈரோடு.
நம்ம ஈரோடு தான்.
ம்,
இப்போ நம்ம சேலம் பக்கம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரோடு எங்கே இருக்குன்னா ஈரோடுக்கு தான். எத்தனை பேர் என்ன பார்க்கணும், என்கிட்ட பேசணும், செல்ஃபி எடுத்துக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஈரோடு வாங்க, எல்லாரும் பார்க்கலாம். ஓகே பாய். அப்புறம் அதை பத்தாவதுக்கு சொல்லாம இருட்டேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது.
சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது லோடு ஏற்றிட்டு இருக்கேன். நம்ம சரி இது ஆயில் மில்லாச்சே, உள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா, ஆயில் மில்லுனா இது ஒரு கடலை எண்ணெய் ஆர்டர் மில்லு, வெறும் கடலை எண்ணெய் மட்டும்தான். ஆனால் இந்த எண்ணெயை பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இது வந்து மாமா பைப்பு ஏற்றி வச்சு இந்த பைப்பு நிறைய இருக்குங்க.
இங்க பாருங்க, இங்க தான்.
ஏறி அந்த பைப்லேருந்து போய் அந்த கீழே கடையில் மேலே தொட்டு பெரிய சுற்றி வச்சுருக்காங்க. அதுலேருந்து அங்கேருந்து மேலே அந்தாண்ட பைப்பில் போய் சுத்தம் பண்ணி அந்த மீன் தான் பிடிக்கணுங்க.
எப்படி சொல்லுவாங்க?
இந்த ரூமில் வந்து ஆடுறது மட்டும்தான். இந்தாண்ட எண்ணெய் அந்தாண்ட புண்ணாக்குன்னு சொல்லிட்டு இந்த பைப்லேருந்து பாருங்க நல்லா தெரியுது பாரு. இங்கேருந்து போயிட்டு அங்கே பாருங்க அந்த கீழே எல்லாம் போய் எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. எனக்கும் அதெல்லாம் பிடிக்க வேணுமே அந்த மாதிரி. அங்கே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இங்கே தான் பாருங்க கீழே பல கடலை மேலேருந்து கொட்டி கொட்டி எல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அதான் ஆடிட்டு இருக்காங்க. கடலை கொஞ்சம் பைப் வேற ஏற்ற அது வந்து நிறைய எண்ணெயாக தான் இருக்காங்க. அதான் அந்த இது பாருங்க. ஒரு டைம் ஆடிட்டு திரும்ப அந்த புண்ணாக்கு மேலே போய் திரும்ப வந்து இந்த புண்ணாக்கு தான் ஏற்ற போகிறோம். கவர் புண்ணாக்கு தான் இது. நெய்யெல்லாம் மூட்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. இது வந்து அடுத்த லோடுக்கு இங்கே மூட்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. அதை வடிகால் ஏற்றி வச்சுட்டாங்க. பாருங்க நல்லா மாட்டு புண்ணாக்கா கடலை புண்ணாக்கா சூப்பராக சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
திரும்ப பண்ணி
ஆனால் இது வந்து அந்த கீரை வந்து தான் போடுறது. அது வந்து அரைக்கிறதுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பாருங்க, கடலைப்பருப்பு நிறைய திங்குது அதை வாங்கி சரி பார்க்கலான்னு சொன்னாங்க. இந்த பக்கமும் நல்லா தான் இருக்குது. அதனால சரி நம்ம கொஞ்சம் இறங்கி சாப்பிடலாமான்னு நினச்சேன். சரின்ட்டு மாமா கிட்ட அது எண்ணெயாக இருக்குன்னு சொன்னார். இருந்தாலும் நம்ம கொஞ்சோண்டு இறங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்ட லோடு ஏற்றிட்டு கொஞ்சம் வரலங்க.
ஏய்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா கழுத்துல ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிடுச்சு. அங்கே பாருங்க ஃபுல்லாக நல்லா இருக்குமா எண்ணெயாக இருக்குன்னு சொல்லிட்டு.
எண்ணெய் தான் இருக்கு இதுல.
மாமா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவரும் சரி காட்டி பார்க்கலான்னு சொன்னாரு. பார்த்தா வெறும் எண்ணெய்.
ஏய் என்னடி போடா.
இதை பெருசாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கையில் வாங்கிட்டு திரும்ப அங்கேயே போட்டுட்டாரு.
வா.
சரி நம்ம வேலை வச்சு பார்த்துட்டோம். இங்கே பாருங்க, அதோட ஏற்றிருந்தாங்க. நான் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே முக்கால் வாசி ஏற்றிட்டாங்க. இன்னும் ரெண்டு அடி தான் இருக்குது. இது பண்ணால் வீட்டுக்கு போகலாமா? மாமா அதுக்குள்ளே எங்கேயோ ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்த வாட்டி ஒரே ஒரு சின்ன ரீல்ஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். ம் பாட்டும் பண்ணி ரீல்ஸும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு கவர் ப அதுக்காக அந்த ரீல்ஸ் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே லோடு ஏற்றிட்டாங்க. சரி நம்ம பாய் போட்டு கவர் போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம்.
போட்டேன் மாமா.
ஆனால் அந்த கவர் போடுறதுக்கு தாங்க போதும் போதும்னு ஆயிடுச்சு. வெயில் செம்ம வெயிலா, நான் வேறு ஏறும்போது செருப்பு கழட்டி விட்டு ஏறிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா செப்பல் இல்லாமல் படுதாவில் கால் வெந்து போச்சு.
ஆ
அப்புறமும் திரும்ப தூக்கி போட்டு செருப்போடு தான் செய்ய முடிஞ்சுச்சு. செப்பல் போடாமல் பண்ணலான்னு பார்த்தா கால் முடி தாங்க முடியல. எப்பயுமே பாய் வந்து தமிழ்நாட்டில் தான் கட்டி விட்ருவாங்க.
ஆ
இங்கே அப்படி இல்லை, உங்களுக்கு கட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நம்மளே கட்ட வேண்டியதாகிடுச்சு. கவுரு இழுக்கும் போது தான் கை வலி எடுத்துச்சு.
ஆ ஆ
பாவம் மாமாவும் ரெண்டு பக்கமும் அவர் வண்டியும் அவரே இழுத்து இழுத்து விட்டாரு. சரி, இது கொஞ்சம் மட்டமான லோடு தானே, நம்மளே போட்டுப்போம்.
ஏன்
அப்படி இருந்தாலும் அங்கே இருக்கவங்களுக்கு கட்ட கேட்டதுக்கு கட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்களே கட்ட வேண்டியதாகி போச்சு.
என் காலு ஆ இருக்குவா. ம் ம் ஆ
ஓரளவுக்கு எல்லாம் கட்டியாச்சு பாருங்க.
சரி மாமா.
ஓகே, கவர் போட்டாச்சு.
மேய்ச்சிக்கிறது மேய்ச்சி.
இனிமேல் கிளம்புறது தான்.
ஆ ஆ ஆ
இந்த கீழே வந்து சரியாக அந்த சைடுக்கு ஓரமாக தாங்க போட்டுருக்கு, ஓரமாகவும் போட்டாச்சு. கவர் இழுத்துட்டு வந்து கேபினில் கட்டிட்டு இறங்கிட வேண்டியதான். பாருங்க சூப்பராக இருக்கா? கை தான் கொஞ்சம் கொப்பளம் போட்டுருச்சு, பரவாயில்ல. என்றைக்கும் கவர் இழுக்காமல் இன்னைக்கு கவர் இழுக்காமல் இருக்கு. அது போக போக சரியாயிடும். சூப்பராக இருக்கா? Okay, bye.